Hi friends, welcome and welcome back to channel. நம்ம channel SBI information plus general useful information பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். எஸ்பிஓவில் விட்ராவல் ரெக்வஸ்ட் வந்து என்ன ரீசனால் டிலே இருக்குது அப்படின்ற ரீசன்ஸ் வந்து Sbo நோட்டீஸ் போர்டில் வந்து ரொம்ப கிளியராகவே வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்பிஓவில் இருக்கிற ஒரு மெம்பர்ஸ் கூட எந்த ஒரு ரீசன்னாலையுமே வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு வந்து Sbo வந்து நினைக்கிறாங்க. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரமோஷன் டீம் வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. பட் அதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு 1 lakh நம் மெம்பர் வந்து ரீச் ஆனதுனால அது க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்றனால இக்கட்டான சூழ்நிலையில் ரீஃபண்டபுள் ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமான ஒரு சொல்யூஷன்ஸ் வந்து தரப்போகிறாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு சில சேஞ்சஸ் கூட இருக்கலாம் பிளானில். ஸோ அது என்னன்றதை இன்றைக்கி வந்து ஜூலை 13 வந்து Sbo நோட்டீஸ் போர்டில் அப்டேஷன் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து வெயிட் பண்ணி என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி Sbo பற்றின அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் ஜென்ரல் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இந்த சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you.